வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு பங்குச்சந்தை வர்த்தகம் பற்றிங்க. அதாவது பங்குச்சந்தை வர்த்தகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே நம்ம வந்து ஒரு ஹையஸ்ட் ப்ராஃபிட் எதிர்பார்த்து தான் பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட்டே கொடுக்குறோம். ஆனால் ஜாதக ரீதியாக ஒரு சில நாட்களில் பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்காம இருக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. அப்போ அது எந்தெந்த நாட்களில் வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் கொடுக்கக்கூடாது அப்படின்னு ஜோதிட ரீதியாக எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜாதகத்தில் ஃபஸ்ட்டு வந்து ராகு கேதுக்கள், சரிங்களா? உங்களோட ஜனன ஜாதகத்தில் சனி, சந்திரன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களையும் பாருங்க. கோச்சார ராகு கேதுவையும் பாருங்க. நீங்கள் எந்த தினத்தில் பங்குச்சந்தையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அந்த தினத்தில் வந்து உங்களோட ஜனனகால சந்திரன் மீது கோச்சார ராகு கேது பயணப்படக்கூடாதுங்க. அதே போல் சுக்கிரன் மீதும் சனி மீதும் கோச்சார ராகு கேது வந்து பயணப்படக்கூடாது. இந்த சுக்கிரன், சனி, சந்திரன் மூணு பேரும் யாருன்னா உங்களோட பிறந்த ஜாதகத்திலேயே எங்கெங்க அவங்க இருக்காங்களோ அந்த கிரக நிலைக்கு மேலே கோச்சார ராகு கேதுகள் பயணப்படக்கூடாது. அதே போல் குரு தனகாரகன் இல்லைங்களா? ஸோ அவரு ஜனனகால ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி அந்த குரு மேலேயுமே கோச்சார ராகு கேதுக்கள் பயணம் பண்ணக்கூடாது. இந்த நிலை இருக்கக்கூடிய நாட்கள் வந்து கண்டிப்பாக ஒருவருக்கு வந்து மன தடுமாற்றம் மற்றும் பண தடுமாற்றம் இரு இரண்டையுமே கொடுக்கக்கூடிய நாட்கள். ஸோ இந்த நாட்களில் வந்து என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, முக்கியமாக பங்குச்சந்தை வர்த்தகம் அப்படிங்கிறத நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதும் தப்பு, அல்லது பங்குகளை வாங்கி ஹோல்டு பண்ணி வைக்கிறதும் தப்பு. இந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை விட நஷ்டத்தை தான் அந்த பங்குச்சந்தை வர்த்தகத்தில் நீங்கள் அடைவது போல இருக்கும். ஆக எது புத்திசாலித்தனம் அப்படின்னா உங்களோட பிறந்த ஜாதகத்தில், அதாவது பிறந்த ஜாதகத்தில் உங்களோட கிரக நிலைகள் குரு, சுக்கிரன், சனி இவர்கள் மீது, அதே போல் சந்திரன் இவர்கள் மீது கோச்சார ராகு கேதுக்கள் பயணம் செய்யக்கூடாது. அதே போல் உங்களோட ஜனனகால ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் இருக்காங்க இல்லைங்களா? அந்த ராகு கேதுக்கள் வந்து இருக்கக்கூடிய இடத்துக்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன் கோச்சாரத்தில் வரக்கூடிய நாட்கள்லையுமே நீங்கள் வந்து பங்குச்சந்தை வர்த்தகம் மேற்கொள்ளக்கூடாது. இந்த நாட்கள்லாம் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பெனிஃபிட் வந்து கிடைக்காதுங்க. ஸோ இவ்வளவுதாங்க. நன்றி நண்பர்களே.